நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ரொம்ப ரொம்ப ஒரு குறைந்த விலையில் காரி சட்டையில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடாக, ஒரு குவாலிட்டியான மாடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஆனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு தலையீத்து மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தில் ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. காரி சட்டையில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. கிளிக்கும் டைபிள் நல்ல ஒரு அழகான மாடாக இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 6 பல் போட்டுருங்க. 6 பல் தலையீத்துங்க. வாயிலில் குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. சுழி வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக கை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோலேயே காமிச்சிருக்காங்க. நீங்களும் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக பாருங்கள். 6 பல்லுக்கு மாடு நல்ல சைஸில் இருக்குதுங்க. இன்னும் 2ஆம் நீத்து 3ஆம் நீத்துக்குலாம் இன்னும் கொஞ்சம் பெருங்கூட்டாகவே மாடு வரும். அதே மாதிரி கறவையும் வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்துல ஒரு டீசெண்டான கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு நல்லா தரத்தில் இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் தலையீத்தில் ஒரு நாளைக்கு 10 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மடி வந்து பார்த்தீங்கன்னா இல்லைன்னு நினைக்க வேண்டாங்க. இன்னும் கன்று போட 30 நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குதுங்க. ஒரு 30 நாட்களுக்கு உள்ளாக மாடு கன்று ஈனும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் 30 நாள் ஆகுன்ற பட்சத்தில் இனிமேல் தாங்க வந்து பார்த்திங்கன்னா மடியே வைக்கும். அதனால் தலையீத்தில் ஒரு 5 5 10 லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்ப்பீங்க நீங்கள் வீடியோலேயே தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா கை வச்சு காமிச்சிருப்பாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 37,500 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட கால்நடையும் யூடியூப் சேனல் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனல் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் இருக்குங்க. அதை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்ல அதான் நான் வெளியில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கிறோங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.